எல்லாருக்கும் வணக்கம். ஊர் சுற்றல்ல இன்னைக்கு நாகை மாவட்டத்தில் இருக்கிற vaitheeswaran koil பத்தி கொஞ்சம் பார்ப்போம். நவகிரக ஸ்தலங்கள்ல செவ்வாயோட ஸ்தலம் வந்து இந்த vaitheeswaran koil தான். இந்த கோவில் வந்து ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். காவிரியோட வடகரையில உள்ள பதினாறாவது சிவத்தலம். இந்த ஊரோட பழைய பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலூர் வாயில் இல்லைன்னா புள்ளிருக்கு வேலூர் அப்படின்ற இந்த இந்த ரெண்டு பெயர்ல தான் வந்து நிறைய பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. vaitheeswaran அப்படின்ற பெயர் வந்து பிற்காலத்துல தான் வருது. அதுக்கு அர்த்தம் வந்து எல்லாருக்குமே தெரியும், மருத்துவ கடவுள் அப்படின்ற அர்த்தம் வருது. அதே மாதிரி இந்த ஊர்ல வந்து நாடி ஜோசியம் வந்து ரொம்பவே ஃபேமஸ். இந்த நாடி ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நம்புங்கன்னு நாங்கள் சொல்ல போறதில்ல, இல்லை நம்பாதீங்கன்னு சொல்ல போறதில்ல. ஏன்னா அது அது அவங்கவுங்களோட இஷ்டம். ஆனா அது என்னங்கிறத மட்டும் நாங்கள் சொல்லிடுறோம். அதாவது ஒருத்தவங்களோட போன ஜென்மம், இப்போ இனிமேல் நடக்க போகுது, இது எல்லாமே ஒரு பண ஓலையில வந்து எழுதி வச்சிருக்கதா இவங்க வந்து நம்புறாங்க. அதுக்கு அத்தனையுமே வந்து டேட்டா இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்போ ஒருத்தவங்க போய் நம்ம நாடி ஜோசியம் பாக்குறோம் அப்படின்னா, நீங்க போன ஜென்மத்துல வந்து ஒரு யானையா இருந்தீங்க, மானா இருந்தீங்க, குரங்கா இருந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து எந்த மாதிரி கஷ்டப்படுறோமா இல்லை நல்லா இருக்கோமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு மேல இதுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணலாம், உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்றதும் சொல்றாங்க. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பேர் தான் வந்து இந்த நாடி ஜோசியம் பார்க்கறதுல இருந்தாங்க. ஆனா இப்போ ஊர்ல நிறைய பேர் அதை பாக்குறாங்க. அதுவும் முக்கியமா பணத்தை குறி வச்சு நிறைய பேர் இதை செயல்படுறதா இங்க இருக்கிற நாடி ஜோசியர் சில பேரே சொல்றாங்க. அதே போல அவங்க அந்த வச்சிருக்க ஓலைச்சுவடி பாத்தீங்கன்னா ஆயிரம் வருஷமா ரெண்டாயிரம் வருஷமா நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா அது எல்லார்ட்டையும் அந்த ரெண்டாயிரம் வருஷம் ஓலைச்சுவடி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போதைக்கு உள்ள பனை ஓலைகளை எடுத்து அதை வெந்நீர்ல காய்ச்சி அதுல கூட இவங்க எழுதிட்டு பழைய ஓலைச்சுவடி அப்படின்னு சொல்றதா இந்த ஊர் மக்களே சொல்றாங்க. நாடி ஜோசியம் பார்க்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இங்க உள்ள கோவிலுக்கு கண்டிப்பா வரலாம். ரொம்ப பழமையான கோவில். அந்த கட்டிடக்கலையெல்லாம் நல்லாவே இருக்கும். இன்னொரு சிறப்பு வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த கோவிலுக்கு வந்து பாத யாத்திரை வரவங்க நிறைய பேர் வருவாங்க. அது அவ்வளவா தெரியாது வெளில உள்ளவங்களுக்கு. அதிலும் முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த காரைக்குடி, சிவகங்கை அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து அவங்க ஊர்ல இருந்து இங்க வரைக்கும் நடந்தே வராங்க. காரணம் அவங்க சொல்றது வந்து இது அவங்களோட குலதெய்வம், காலங்காலமா அவங்க இதை வழிபட்டு வராங்க. அதை இன்னமும் அந்த நடைமுறையை அவங்க பின்பற்றுறாங்க. அதுல சில பேர்கிட்ட நம்ம பேசும்போது கிடைச்ச தகவல் என்னன்னா, அவங்கள பெரும்பாலானவர்கள் வந்து இந்த ஊர் இல்லை இதை சுத்தி உள்ள ஊரை சார்ந்தவங்க தான். முக்கியமா பூம்புகாரை சார்ந்து இருந்திருக்காங்க. கடற்கோள்ல பூம்புகார் அழிஞ்சும் போதோ இல்ல அதுக்கு பிறகு சோழ மன்னர்களோட சில சண்டை சச்சரவுகள் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதுலயும் அவங்க வந்து அந்த ஊருக்கு இடம்பெயர்ந்திருக்காங்க. இதற்கு ஆதாரமா இன்னமும் சில நாட்டுப்புற பாடல்கள் அவங்களோட வழக்கத்துல பின்பற்றி வரதா அவங்க சொல்றாங்க. அந்த பாடல் என்னங்கிறதை நம்ம பார்த்துருவோம். காவிரி பூம்பட்டினத்தில் இருந்ததொரு காவலன் மாறன் அழைத்து வர பூவிரி புலன்மிகு பாண்டிய நாட்டினிர் பொங்கத்துடன் வந்தமர்ந்தானே. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவிரி பூம்பட்டினம் அதாவது பூம்புகார், அங்கேருந்து அவங்க இங்க வரும்போது கீரணி அம்மன் அப்படின்ற ஒரு அம்மன் வந்து அவங்களோட எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்றதான் இதோட அர்த்தம்.
அதே மாதிரி கீரணிப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர் இன்னமும் அந்த பக்கத்துல இருக்கு, அந்த செட்டிநாடு அந்த பக்கத்துல. அந்த ஊர் திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த நடைப்பயணம் அவங்க மேற்கொள்றாங்க. ஊரோட பிரதான தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமா விவசாயம் தான். முழுக்கவும் நெற்பயிர்கள் தான் நிறைஞ்சிருக்கு. அதற்கு அடுத்து வந்து கோவில் மற்றும் நாடி ஜோதிடம், இது ரெண்டையும் சார்ந்து இருக்கிற மக்கள் அதிகம்.
இதுதான் வைத்தீஸ்வரன் கோவிலோட கிழக்கு கோபுரம். இப்போ கோவில் திருப்பணி வந்து நடந்துகிட்டு இருக்கு.
இந்த கோவிலுக்கு நீங்க வரணும் அப்படின்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தூரத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அதனால ட்ரெயினை சூஸ் பண்ணீங்கன்னா அது பெஸ்ட்டு. இல்லை நீங்க ட்ரெயின் நிக்கல அப்படின்ற பட்சத்துல சீர்காழி மற்றும் மயிலாடுதுறை அந்த ரெண்டு ஊர்லயும் கண்டிப்பா ட்ரெயின் நிற்கும். அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் அவர் டிராவல் தான். இங்க பஸ்லயே நீங்க வந்துடலாம். கோவில் உள்ள போய் ஒரு வீடியோ எடுத்து தனியா போடுவோம். நவகிரக ஸ்தலங்கள்ல புதன் ஸ்தலமான திருவெண்காடும் கேது ஸ்தலமான கீரப்பெரும்பள்ளம் இது இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு கொஞ்சம் பக்கத்திலே தான் இருக்கும். இது இல்லாம மீதி உள்ள அந்த ஆறு நவகிரக ஸ்தலங்களும் கும்பகோணம் பகுதியில இருக்கும். நன்றி, வணக்கம்.